தேவனுடைய வார்த்தை ஜீவனும் சத்தியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த உலகத்திலே தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளது. ஆமென். ரோமர் 8ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, மாமிசத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, மாமிசத்துக்கு உட்பட்டவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆவிக்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குட்பட்ட பாருங்க, மாமிசமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று விரோதிக்கிறது. நான் ஜெபிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், நான் தேவனுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? நான் இப்படி இருக்கணும், நான் ஏதாவது ஒன்று செய்யணும் என் வாழ்க்கையில அறிக்கையிடுகிறாய், வாழ முடியல. காரணம் என்ன? நமக்குள்ளே ஒரு பாவ பிரமாணம் இருக்கிறது.